இன்றைக்கி ஒயிட் சிக்கன் கிரேவி இல்லை சால்னா குருமா எப்படி வேணாலும் வந்து சொல்லலாம். சூப்பராக இருக்கும். எந்த மசாலாவும் சேர்க்காம அப்படியே வந்து தேங்காய் பேஸ்ட்டு மட்டும் அரைச்சி அப்படியே செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன தேங்காய் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். ஹோல் ஸ்பைசஸில் ஒன்று ஒன்று வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இது மட்டும்தான் காரத்துக்கு. இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கூட வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா. பச்சை மிளகாய் வந்து நீங்கள் ரெண்டு கட் பண்ணி போடுறீங்கன்னா கம்மியாக கூட இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். 10-15 முந்திரி, அப்புறம் வந்து மிளகு வந்து இதில் சேர்க்கணும். நான் சேர்க்கல, அது பின்னாடி சேர்த்து அரைச்சிருப்பேன். இப்போ தாளிக்கிறதுக்கு குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் அரைக்கிறோம், அதுலேயும் லைட்டாக ஆயில் வரும், அப்புறம் சிக்கன்லேருந்தும் ஆயில் வரும். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கோங்க. ஜீரகம், சோம்பு, ஹோல் ஸ்பைசஸில் மறுபடியும் ஒன்று ஒன்று சேர்த்துட்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலராக வரும்ல, அந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ மிளகு சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்து அரைச்சிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நீங்கள் 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போடுறதுனா கூட வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்குறேன். அதோட பச்சை வாசம் போகட்டும். இது கூட வந்து புதினா மட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை விட இந்த ஒயிட் குருமாவில் புதினா சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் புதினா சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாசம் போகட்டும். மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1.5 கிலோ அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அது ஒரு மாதிரி கறி வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு உருண்டு நல்லா வரும். அந்த டைமில் வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கறியும் தனித்தனியாக வரும், ஒவ்வொரு பீஸும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இதில் சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒயிட் குருமாவில் நான் ஆல்ரெடி வந்து சேர்த்துருக்கேன், அதனால் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் அது லாஸ்ட்டாக சேர்த்துருக்கிறேன். வதக்குனிங்கன்னா புளிப்பு வந்துடும். அதனால் வதக்காமல் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வந்து வச்சுக்கோங்க. இன்னும் நான் வச்சதை விட நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக கூட வந்து வைக்கலாம். நான் நிறைய பேருக்கு வச்சனால கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சேன், ஆனால் அது கெட்டியாயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். விசில் ஃபுல்லாக அதுவாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நம்ம பாருங்கள், கொஞ்சமாக தான் வந்து எண்ணெய் ஊற்றிருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றின பேஸ்ட்டு, சிக்கனோடது எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றின மாதிரி மேலே நல்லா எண்ணெய் மிதக்குது. கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம 2 விசில் வச்சு எடுத்துருக்கோம். பீஸ்லாம் வந்து பயங்கர சாஃப்டாக வெந்திருக்கும், ஆனால் வந்து உடையாது, வெந்திருக்கும். நீங்கள் கரண்டி வச்சு சும்மா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடஞ்சிரும். அதனால தான் வந்து லைட்டாக சைடில் பிரியாணி எடுத்து விட்ற மாதிரி எடுத்து விட்டு அப்படியே வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பூரி கூட வச்சு சாப்பிட்டேன். இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, அப்புறம் இந்த ராகி இடியாப்பம், அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.